Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shine to Shine vlog. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல்லாம் ஆரம்பிக்க போகிறதுனால ஒரு tiffin box recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து egg rice தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். இது எக் ரைஸுன்றதுனால நான் இன்றைக்கி ஒரு மூணு எக்கு வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த எக் ரைஸ்க்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப காய்கறி அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு சட்டுன்னு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம வந்து குழம்பு எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னால் இதை வந்து செஞ்சு கொடுக்கல செம்மையாக இருக்கும். இது கூட மிளகுத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன், உப்பு வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன் இது கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து இது கூட கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த முட்டையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிளகாய் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம காரத்துக்காக சேர்த்துக்கோங்க. சிக்கன் பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம முட்டையிலே சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ சாதத்தை வந்து நல்லா உதிரி உதிரியாக நம்ம வந்து எடுத்துக்கிறணும். ரொம்ப குழைய விடாமல் வடித்து எடுத்துக்கிறணும். இப்போ அந்த சாதத்தை வந்து இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இது நல்லா ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த கலர்லாம் வந்து ஒயிட் கலரில் தெரியாமல் இந்த மசாலாவோடு வந்து சாதம் வந்து நல்லா பிடிக்கணும். அந்தளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இனி சூப்பரான egg rice ready ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.